Mutton gravy ready. பாருங்க, Chettinad mutton gravy ready. Super. Share பண்ணுங்க, பெல் பட்டனை அமுத்துங்க. குழம்பு வைக்க போகிறோம். இதெல்லாம் தனியாக போட்டுக்க. சோம்பு போடுங்க, ஜீரகம் போடுங்க, மிளகு போடுங்க, ரெண்டு ஏலக்காய் போடுங்க. இப்போ பாருங்களேன், தனியாக போட்டிருக்கேன், ஜீரகம் போட்டிருக்கேன், சோம்பு போட்டிருக்கேன், பட்டை போட்டிருக்கேன், கிராம்பு போட்டிருக்கேன், கசகசா ஊற்ற போகிறோம்.
கடுகு.
கடுகு போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம் போடலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதான் இரநூறு இரநூறுக்கும் இரநூறு சாம்பார் வெங்காயம். தக்காளி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வசங்கணும். தேவையான மஞ்சள் போட்டுக்கலாம். மட்டன் போட்டுக்கலாம். Mutton Chettinad mutton gravy.
இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி பேஸ்ட், பூண்டு இஞ்சி பேஸ்ட். பேஸ்ட் போட்டாச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா காரம் சாரமாக இருக்கும். நல்லா வதக்க வதக்கணும் வதக்கணும். Chettinad mutton gravy. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா தனியா, சோம்பு, மிளகு, கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் தூக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கலாம். நல்லா பத்து நிமிஷம், நல்லா இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். கறியெல்லாம் மட்டன் பார்த்தீங்களா நல்லா வேகணும் பார்த்தீங்களா, வைக்கணும். ஆச்சு. செட்டிநாட்டு மட்டன் கிரேவி வைக்க எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுத்துங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா. அருமையாக அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க. பாருங்களேன், உங்களை கூட வச்சு காமிக்குவேன். அருமையாக வந்துட்டு, சூப்பராக வந்துட்டு.